அப்பா என்ன பண்றது தெரியல.
ஐயா ஐயா என்னங்க ஐயா, டிசம்பர் மாசம் வருது.
என்னடா
இந்த மாசம் என்ன மாசம்? வெரி டேஞ்சரஸ் மாசம்.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
உக்காந்துட்டு இருக்கீங்க. இப்போ வந்து மழை வரப்போகுது. நீங்க வந்து ப்ரிகாஷன்ஸ் எதுனா போட்டீங்களா இல்லையா?
அது புயல் அப்படி போயிருச்சான், சென்னைக்கெல்லாம் வராது, நீ கவலைப்படாத.
சரி, ஒருவேளை வந்து தண்ணி நின்னுச்சுன்னா?
அதெல்லாம் நிக்காது. நம்ம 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 பயல்கள்லாம் டக்கு டக்குன்னு வேலை செய்யறானுங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படியா? நிக்காது. உங்களை நம்பலாம்ல?
நிக்காது நிக்காது. யார நம்பலாமான்னு கேக்குற? அத தமிழே முத்தே மலரே, I don't care. நான் மட்டும் சொல்ல வேண்டாம், நீங்களும் சொல்லுங்கள். I don't care சொல்லு, நீ சொல்லிவிட்டு போ.
இல்ல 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 ஐயா, ஐயா முக்கியமான வேலை இருக்கு ஐயா.
I don't care, I don't care சொல்லிட்டு போ.
I don't care.
அது ஏன் வாய் அப்படி வச்சிருக்கா?
உங்களை மாதிரி ஆயிடுச்சு உங்களை.
I don't care.
Care.
3 weeks later.
ஐயோ, மழை வேற வெளியே பொழந்து கட்டுதே. இவனுங்க என்ன சொன்னானுங்க இந்த வெதர் மேனுங்க? ஒரே இடத்துல சுத்திக்கிட்டு இருக்கு, சென்னைக்கு வராதுன்னு சொன்னானுங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
வந்து இப்படி பண்ணி புட்டானுங்களே.
என் போட்டை அங்கேயே ஸ்டாப் பண்ணிடுங்க, அங்கேயே பார்க் பண்ணிடுங்க என் போட்டை, ஓகேங்களா?
ஐயோ, இவனா இவனா?
என்ன வீட்டு வேலைக்காரெல்லாம் வெள்ளை சட்டை போட்டிருக்காங்க இந்த வீட்டுல.
ஏய்
ஐயா நீங்களா? நீங்க ஏ கில்லி விஜய் நீங்களா?
என்ன வேண்டாம், அவன் பேர் எடுக்காத.
ஐயா என்னங்க ஐயா இது அசிங்கமாச்சு, போடுங்க ஐயா.
ஏய், அதை ஏன்டா கீழே போட்ட?
அது வேணாங்க ஐயா,
மழையா இருக்குடா, நான் வெளியே போனோம்.
அதுக்குதான் நான் போட்டுக்கலான்ட்டு.
இவன் இருந்து நான் எப்படி தப்பிக்க போறனோ?
சரி
అక్కడ గేదె కుడి తాగుతున్నట్టుంది, దాన్ని అవతల తాగండి.
காரி துப்பிட்டு இருக்காங்க. என்னங்க ஐயா சொன்னீங்க? மழை வராது, தண்ணி நிக்காது, இவ்வளவு செலவு பண்ணோம் அவ்வளவு செலவு பண்ணோம்னு சொன்னீங்க. ஐயா மினி ஆறே ஓடிட்டு இருக்கையா, chennai ஆறு.
சரி சரி சரி, வெளியே போவேணாம், காலெல்லாம் நனைஞ்சிரும்.
காரி துப்பிட்டு இருக்காங்க, வெளியே போக வேணாவா? ஐயா நீ யாரு?
இல்லை, எனக்கு பதிலாக என் மகன் சென்றிருக்கிறான், அவன் பார்த்துக் கொள்வான்.
உங்கள் மகனா? ஐயா தண்ணி தண்ணியா நிக்குது ஐயா, காரி துப்புறாங்க ஐயா. சில பேர் இன்னும் போட்ல போயிட்டு இருக்காங்க ஐயா. 2012 13 மழை பயங்கரமா வந்துச்சு, அந்த இது வந்து இப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ஐயா.
ஆமா, அது
மினி ஒண்டர்ல எல்லாம் கலாய்க்கிறாங்க தெரியுமா நம்ம ஊரை.
சரி விடு, என்ன பண்றது? நான் அதாவது ஆட்சி நடத்துறதுன்னா என்ன இதுவா, எவ்வளவு கஷ்டம் தெரியும்ல.
என்ன பண்றதா?
இவனுங்க தண்ணி நிக்குதுன்னு சொல்லிட்டு நான் எல்லாம் மோட்டர் மோட்டரை வாங்கி போடணுமா? 4000 கோடி அமுக்கிட்டேன்டா.
ஓ ஓ Okay okay.
எல்லாம் கேட்பாங்க, எல்லாம் வெளியே தானே கேட்டுட்டு இருக்காங்க. என்ன மழை மழைன்னு எல்லாம் தண்ணிலாம் எதுவுமே அடங்கி தான் இருக்கு. அந்த யூடியூப் சேனல்ல போய் பாரு, என்ன மாலுங்க எல்லாம் பேட்டி எடுத்துட்டு இருக்காங்க. இவனுங்க சும்மா இந்த மற்ற நியூஸ்காரங்க தான் வந்து சும்மா ஒன்றலான்றது அதுன்றது.
எந்த நியூஸ் ஐயா?
அதான் அந்த booster brothers.
Booster brothers ஐயா காட்டுங்க காட்டுங்க.
அவன் பாரு, அவன் களத்துல இறங்கி அவ்வளோ போய் பாரு போ. வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் Boost Brothers. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டிக்கிட்டு இருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா தண்ணி பாருங்க, ரோடு பாருங்க, கேமராமேன் ரோடு காமி. ரோட்ல ஏதாவது தண்ணி தேங்கியிருக்கா? இல்ல பாருங்க. அந்த சைடு பாருங்க, தண்ணி தேங்கல. எங்கேயுமே தண்ணி தேங்காம இங்க தண்ணி தேங்குது தண்ணி தேங்குதுன்ட்டு ஒரே அடம் பிடிக்கிறானுங்க இவனுங்களாம். மக்களை இப்ப நம்ம நேர்ல நேர்காணல் பண்ண போறோம். ஓகே, யாரா வராங்கன்னு பாப்போமா? கேமராமேன் அங்க எதுக்குடா போற? அங்க தண்ணி நிக்குதுல, அறிவு இருக்காடா? ஆல்ரெடி நம்மளை இது பண்ணிட்டு இருக்கானுங்க. இப்படி வா, அவங்க 2-3 பேர் வரானுங்க பாரு, அவனுங்களை கூப்பிட்டு வா ஃபர்ஸ்ட், நம்ம எடுத்துருவோம் இன்டர்வியூ. சார், இப்போ வந்து இந்த ரோட்ல தண்ணி நிக்கல தானே சார்? தண்ணி நிக்கல தானே? ஏன்னா மோட்டர் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்கல்ல, எல்லாம் யாராவது கூப்பிட்டா வந்துடுறாங்க தானே? மேடம் வணக்கம் மேடம், இந்த ஏரியால தானே இருக்கீங்களா மேடம்? இப்ப இங்க தண்ணி தேங்குறது இல்லை, அதுதான் மேடம், தண்ணி தேங்குறது இல்லை. ஆமா, தேங்குறதே கிடையாது, நீங்க கரெக்டா தான் சொல்றீங்க. பாத்தீங்களா மக்களே, இப்போ வந்து எல்லா இடத்துலயுமே எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா தண்ணி தேங்குறது இல்லை, ரோடு கிளியரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தண்ணி எதுக்கு தண்ணி நிக்காத இடம் வந்து
காஞ்சிபுரம்.
யார் சார் நீங்க? நீங்க என்ன? ஓ, பொதுமக்கள். வாங்க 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 சார், உள்ள ஃப்ரேம் வாங்க சார், ஃப்ரேம் வாங்க. டேய், இது யாரா இவனை யாரா உள்ள விட்டது? சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா? நான் வந்து யாருன்னு தெரியல sir, Boost Brothers sir.
Boost.
Boost, அந்த பூஸ்ட் இல்ல சார், ஆத்திர பூஸ்ட் கிடையாது, எனர்ஜி கொடுக்குற பூஸ்ட் சார்.
ஆ ஓகே. ஓ
இப்போ வந்து இந்த ஏரியால பாத்தீங்கன்னா எந்த இடத்துலயுமே தண்ணி இல்ல, மக்கள் எல்லாம் ரொம்ப சுதந்திரமா சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா, இதை பத்தி நான் பேசி ஆகணும்.
ஆமா சார், சொல்லுங்க சார்.
மைக்க கொடுங்களேன். அது வந்து ஒரு சொட்டு தண்ணி நிக்கல இந்த இடத்துல, சுத்தமா தண்ணியே நிக்கவே இல்லை.
ம் ம் சூப்பர் சார். தண்ணி நிக்கல தானே சார்?
எவ்வளவு வந்து அவ்வளவு சுத்தமா இருக்கு. மழை அடிச்சு கொட்டுனாலுமே அந்த சைடு
சார், இப்ப இந்த மோட்டரு அவங்க கூப்பிட்டா கரெக்டா வந்து எல்லாம் கிளியர் பண்ணிடுறாங்களா சார்?
மோட்டரா? எங்க ஊர் மோட்டரே தேவையில்லை. எங்க ஊர்ல போட்ட ரோடே வந்து தண்ணி அப்படின்னு மோட்டர்லாம் போடலையே.
இல்ல சார், அந்த ராட்சச மோட்டார்ஸ்லாம் இருக்கு, அது வந்து ராட்சச மோட்டார் சார்.
ராட்சசன் மோட்டரா?
இந்த தண்ணி
இல்ல இல்ல, அது எங்க ஊருக்கெல்லாம் கொடுக்கலீங்க.
சார் என்ன சார் நீங்க பேசிட்டு இருக்கீங்க? சென்னையில தானே சார் நீங்க இருக்கீங்க? என்ன சார்?
சென்னையா? யோ, இது காஞ்சிபுரம்யா. எந்த ஊரு எந்த டீம் எந்த மேட்ச்னே தெரியாம வந்துட்டு, ஓ அதனாலதான் தண்ணி நிக்கல தண்ணி நிக்கலன்றீங்களா?
ஆ
மாப்பிள்ள அவன் என்னன்னு பாரு.
இல்ல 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 இல்ல
சார், இது காஞ்சிபுரம், ஓகேவா?
சார், காஞ்சிபுரம் chennai அவுட்டர் தான் சார் இது.
காஞ்சிபுரத்துல ஆமா சார், chennai காஞ்சிபுரம் சென்னையோட அவுட்ரா சார்?
பைத்தியக்காரத்தனமா ஏதாவது பேசிட்டே இருக்கக்கூடாது. நானும் பார்த்துட்டே இருக்கேன், பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
இது chennai கிடையாது. சென்னையில தண்ணி நின்றுட்டு தான் இருக்கு. அந்த ராட்சச மோட்டரா இருக்கட்டும், இல்ல ஆரியன் மோட்டரஸா இருந்தாலுமே சரி, அது தண்ணி வந்து நின்றுட்டு தான் சார் இருக்கு.
ஓஹோ.
ஜோக் ஜோக் இல்ல.
சார் நீங்க மைக்கு கொடுங்க சார், இது எங்களோட டீம், நாங்க எடுத்துக்கிறோம்
முட்டாளா இருப்பீங்க சார். சார். இது எங்களோட ஊரு அச்சுத்தத்துறாண்டால.
சார். சார் ஒரு நிமிஷம் இல்லைங்க, இப்போ போட்டதெல்லாம் இது பண்ணிட்டு உங்களுக்கு ஏதாவது பேமெண்ட் போட்டு வருவோம். தண்ணி நிற்கு
பேமெண்டா? ரைட்டு சார். நாங்க பொதுமக்கள் சார், உங்களை மாதிரி கிடையாது. காசுக்கு அவன் மழையில வந்து அவதிப்பட்டுட்டு இருக்கான், வேலைக்கு போக முடியாம, குளிர் ஜுரத்துல வீட்டுக்கு தண்ணி வருது, சரியான சாப்பாடு இல்லாம அலமோதிட்டு இருக்காங்க. அந்த கஷ்டத்தை நாங்களும் பட்டிருக்கோம். உங்களுக்கு வந்து ஓயாம மேல உக்காந்துக்கிட்டு இன்னொருத்தரோட சப்போர்ட்ல நாங்க வாழல, ஓகேங்களா சார்?
சார்?
சிரிக்காதீங்க சார், எரிச்சலா இருக்கு எங்களுக்கு.
பாத்தில அந்த தம்பி எடுத்த வீடியோல அந்த ஏரியாவில் எவனாவது தண்ணி தேங்கியிருக்கா? எவனாவது என்ன சொல்றான்?
தேங்கி இருக்குங்க உங்க வாயாட்ட தேங்கி இருக்கு.
அது தவடா கொஞ்சம் வாங்கிக்கிச்சல, அதான்.
ஏ விடுறேன், அப்பப்போ எனக்கு வலிச்சுக்குன்னு தெரியாதா உனக்கு? அதை வேற பார்த்துக்கிட்டு இருப்பியா?
ஐயா இப்போ எவ்வளவு ஐயா? 200 300?
இங்க பாரு, இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காத.
ஐயா என்ன நீ வந்து உங்க ஆளுங்களுக்கு இருக்கிற சேனல் மட்டும் தான் பாப்பீங்களா? உலக சேனல் எல்லாம் பார்க்கவே மாட்டீங்களா? நீங்க ஒரு படம் காமிச்சீங்க இல்லையா, அது பச்சையா தெரியுது, ஆள் செட் பண்ணி பண்ணிருக்கீங்க.
ஆமா,
அது இல்லாம அந்த ஊர் வந்து காஞ்சிபுரத்துல போய் இன்டர்வியூ தராம chennai இல்லையாமே அது.
ஆள் செட் எது காஞ்சிபுரமா?
ஆமா,
அத பைத்தியக்கார பயல்களா பண்றது கூட ஒழுங்கா பண்ணி தெரிய மாட்டாங்களே. ஐயோ ஐயோ.
அங்கதான் தண்ணி நிக்காது. சென்னையில போய் தண்ணி நிக்கலன்னு சொன்னா குழந்தை கூட ஹிஹின்னு சிரிக்கும்.
சிரிக்கிறானி.